சார், நான் கொஞ்சம் கடன்ல இருக்கேன். இந்த படம் மட்டும் நடிச்சு கொடுத்துட்டீங்கன்னா எனக்கு உதவியா இருக்கும்.
நீங்க தானே முத முதல்ல என்ன சினிமாவில் அறிமுகப்படுத்தி ரெண்டு படம் எடுத்தீங்க? I am right?
ஆமா சார், அந்த ரெண்டு படத்தினால ஆன கடன்ல தான் என் வீடெல்லாம் போயிடுச்சு. நான் இப்ப கடன்காரியா இருக்கேன். உங்களுக்கு இப்ப மார்க்கெட் இருக்கிறதுனால நீங்க ஒரு படம் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஃபைனான்சியர் எல்லாம் எனக்கு பணம் தரேன்னு சொல்றாங்க. அதனால நானும் கடனெல்லாம் கட்டிடுவேன். ப்ளீஸ் சார், கடைசி காலத்துலயாவது நான் கடன் இல்லாம நிம்மதியா இருப்பேன். எனக்கு இந்த ஒரு படத்தை மட்டும் பண்ணி கொடுத்துருங்க சார்.
ஓகே மேடம், உங்களுக்கு நான் படம் பண்ணுறதுல எனக்கு நோ ப்ராப்ளம். போன படத்தில் 75 கோடி ரூபாய் நான் சம்பளம் வாங்கினேன். நீ அடுத்து வர படங்களுக்கெல்லாம் 100 கோடி ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்க.
சார், என்னோட படத்தோட மொத்த பட்ஜெட்டே 100 கோடி தான் சார். நீங்களே 100 கோடி சம்பளம் கேட்டா நான் என்ன சார் பண்ணுவேன்?
No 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 no, sorry madam. நீங்கள் என்னை அறிமுகப்படுத்தின நன்றிக்காக கால் ஷீட் வேணா ஒரு நாளோ ரெண்டு நாளோ எக்ஸ்டெண்ட் பண்ண முயற்சி பண்ணுறேன். பட் என் சம்பளத்தில் நீங்கள் கை வைக்காதீங்க.
ஃபைனான்சியரே 100 கோடி தான் தரேன்னு சொல்லியிருக்காரு. இன்னும் 100 கோடிக்கு நான் எங்க சார் போவேன்?
Don't worry, அதே ஃபைனான்சியர்கிட்டயே கடன் வாங்குங்க. இப்பெல்லாம் என் படம் 300 கோடிக்கு மேலே வசூல் பண்ணுது.
ஏற்கனவே 50 கோடி கடன்ல இருக்கேன். இன்னும் 200 கோடி கடன் வாங்கினா எப்படி சார் நான் இந்த படத்தை ரிலீஸ் பண்றது? என் நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சார்.
என்ன மேடம் இப்படி பேசுறீங்க? போன மாசம் என் படம் ரிலீஸ் ஆனப்ப தியேட்டர்ல கூட்ட நெரிசல்ல சிக்கி ரெண்டு பேர் செத்துருக்காங்க. அப்ப எந்த அளவுக்கு என் படத்துக்கு ரசிகர்களோட ஆதரவு இருக்குன்னு நீங்க பாத்துக்குங்க. இங்க எனக்குன்னு உயிர் கொடுக்க ஒரு கூட்டமே அங்க இருக்கு. எனக்குன்னு ஒரு கூட்டம் இந்த மாதிரி இருக்கும்போது தான் நானும் நாலு காசு பார்க்க முடியும். நான் அர்ஜென்ட்டா லண்டன் கிளம்பி ஆகணும், ஃபிளைட்டுக்கு போய் ஆகணும். மத்ததெல்லாம் என் பிஏ பேசுங்க. முக்கியமான விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன். ஷூட்டிங்ல எனக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் கேரவன் தான் வேணும். என் கூட 10 பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு ரெண்டு கேரவன் ரெடி பண்ணிருங்க. நான் என்னென்ன ஃபுட்டு சாப்பிடுவேன், என்னென்ன லஞ்ச் சாப்பிடுவேன், என்னென்ன டின்னர் சாப்பிடுவேன் அப்படிங்கிறதெல்லாம் என் பிஏட்ட கேட்டுக்குங்க. அது இல்லாம அட்வான்ஸ் 50 கோடி ரூபாய் இன்னைக்கே கொடுத்துட்டு போயிருங்க. புக் பண்ணிக்கிறேன். வரேன் மேடம். ஓகேவா சார்?
Rolling, action.
பணம் என்ன சார் பணம்? வாழ்க்கையில பணமா முக்கியம்? நல்ல மனசு வேணும் சார். ஒரு நாளைக்கு 100 ரூபாய் இருந்தா போதும் சார், நான் பொழைச்சுக்குவேன். இந்தாங்க என் சம்பள காசு 10,000 ரூபாய். உங்களுடைய கஷ்டத்துக்கு இதை நீங்க வச்சுக்கோங்க. மற்றவங்க கஷ்டத்துக்கு உதவாத பணம் எதுக்கு சார்? வச்சுக்கோங்க. மற்றவங்க கஷ்டப்படுறத பார்த்தா என் இதயம் தாங்காது சார். சார், நம்ம இன்னொருக்க பிறக்கவா போகிறோம்? இல்லை சார். வாழ்க்கையில் நாலு பேருக்கு நல்லது பண்ணிட்டு போவோம். நம்மனால யார் கண்ணுலையும் கண்ணீர் வரக்கூடாது. அப்படி வந்ததுன்னா முதல்ல கேள்வி கேட்குறவன் நானாக தான் இருப்பேன்.
Super sir, super sir, நீங்க சூப்பரா ஆக்ட் பண்ணீங்க சார்.
Thank you, thank you மேடம். ஷூட்டிங் பாதி முடிஞ்சது. 40 கோடி ரூபாய் என் சம்பள காசுல செட்டில்மெண்ட் பண்ணுங்க.
சார், ஒரு வாரம் டைம் கொடுங்க சார், ப்ளீஸ். அடுத்த வாரம் கொடுத்துட்றேன் sir.
No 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 no. 40 கோடி ரூபாய் எனக்கு கொடுத்தீங்கன்னா நாளைக்கு ஷூட்டிங் வருவேன். இல்லைன்னா நாளைக்கு ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிடுவேன். டிரைவர், காரோட ஏசியை போடு, வெயில்ல நிற்க முடியல.
ஓகே சார், நான் எப்படியாவது பணம் ரெடி பண்ணி கொண்டு வரேன் சார். நீங்க ஷூட்டிங் கண்டினியூ பண்ணுங்க.
மேடம், பேலன்ஸ் 10 கோடி பணத்தை கொடுத்தீங்கன்னா நான் டப்பிங் பேசுவேன். இல்லைன்னா நான் டப்பிங் பேச மாட்டேன், டப்பிங் கேன்சல் பண்ணிட்டு போயிடுவேன்.
சார் ப்ளீஸ் சார், எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணுங்க சார். படம் ரிலீஸ் ஆனோன்னு கொடுத்துட்றேன் சார். வாங்கின 200 கோடியும் வட்டியோட 250 கோடி ஆயிருச்சு. ஏற்கனவே 50 கோடி கடன். எனக்காக இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க sir, please sir.
No madam no, உங்களுடைய கஷ்டமெல்லாம் எனக்கு தேவையில்லை. என் 10 கோடி ரூபாய் எனக்கு செட்டில்மெண்ட் பண்ணுங்க, நான் டப்பிங் முடிச்சு கொடுத்துட்டு போறேன். இல்லைன்னா நான் போயிட்டே இருக்கிறேன். இதுக்கு தான் இந்த சின்ன சின்ன கம்பெனில நான் ஓகே பண்றதில்ல. பிஏ, அடுத்த முறையில் ஏதாவது கார்பரேட் கம்பெனிக்காரங்க வந்தால் மட்டும் கால் ஷீட் கொடு. இந்த மாதிரி சில்லற கம்பெனிக்கெல்லாம் கொடுக்காத.
எப்படியாவது 10 கோடி ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். நீங்க டப்பிங்க பேசி முடியுங்க.
Okay sir, I am ready. <laughs> பணம் என்ன சார் பணம்? வாழ்க்கையில் பணமா முக்கியம்? நல்ல மனசு வேணும் சார்.
மேடம், உங்க படம் இது வரைக்கும் 110 கோடி தான் வசூல் பண்ணியிருக்கு. இதுல எங்க சைடு 40% போக மீதி 66 கோடி ரூபாய் தான் உங்களுக்கு வரும். சரியா படம் போகாதனால ஓடிடியில் யாருமே கேட்கல மேடம். Sorry madam.
முக்கிய செய்திகள். பிரபல திரைப்பட தயாரிப்பாளர் தற்கொலை. 200 கோடிக்கு மேல் கடனானதால் தற்கொலை செய்து கொண்டார்.
பணம் என்ன சார் பணம்? வாழ்க்கையில பணமா முக்கியம்? நல்ல மனசு வேணும் சார். ஒரு நாளைக்கு 100 ரூபாய் இருந்தா போதும் சார், நான் பொழைச்சுக்குவேன். இந்தாங்க என் சம்பள காசு 10,000 ரூபாய். உங்களுடைய கஷ்டத்துக்கு இதை நீங்க வச்சுக்கோங்க. மற்றவங்க கஷ்டத்துக்கு உதவாத பணம் எதுக்கு சார்? வச்சுக்கோங்க.